அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அஷ்டலக்ஷ்மிகளின் அருளோடும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். வரலட்சுமி நோன்பு தினமான இன்று அன்னை மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு அன்னையின் துதி பாடி அவளது பதம் போற்றி மகிழ்வோமாக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சுவார்த்தகி சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் மகாலட்சுமி நமோ நமக என்று கூறி அன்னையை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அனைத்து இன்னல்களும் நீங்கி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் அள்ளித் தருவாள் நம் அன்னை. சிவாய நம. மாரி என்ற பெயரில் ஊர்தோறும் அமர்ந்து மக்களை காப்பதற்காகவே வீற்றிருக்கும் நம் அன்னை சமயபுரத்தாளை என்றும் மனதில் நினைத்து அன்னையை போற்றி துதிக்கும் விதமாக ஆடி மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையான இன்று அன்னையர்களின் அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்க மனதார அவர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அனைத்து துன்பங்களும் காணாமல் சென்றுவிடும். சிவாய நம. ஆடி வெள்ளிக்கிழமையிலே அம்மனுக்கு பொங்கல் வைத்தால் தேரினே விட்டிறங்கி நேரினே வந்து நிற்பாள். கையில் இருக்கும் வேப்பிலையாள் மெய்குளிர செய்திடுவாள். கையில் இருக்கும் வேப்பிலையால் மெய்குளிர செய்திடுவாள். கதியென்று நம்பிவிட்டால் வழியொன்று காட்டிடுவாள். கதியென்று நம்பிவிட்டால் வழியொன்று காட்டிடுவாள். பெற்றவர்க்கு புகழ் கொடுத்தாள் பிள்ளைக்கு தலை கொடுத்தாள். பெற்றவர்க்கு புகழ் கொடுத்தாள் பிள்ளைக்கு தலை கொடுத்தாள். மற்றவர்க்கு அருள் கொடுத்தாள் மகமாயி. மற்றவர்க்கு அருள் கொடுத்தாள் மகமாயி. வற்றாத பொருள் கொடுத்தாள் திரிசூலி. வற்றாத பொருள் கொடுத்தாள் திரிசூலி. மகமாயி அம்மா அருள்மாரி. மகமாயி அம்மா அருள்மாரி. படவேடு வாழும் ஓங்காரி அம்மா அருள்மாரி. அம்மா திரிசூலி அம்மா ஓங்காரி.
பாட வந்த எந்தனுக்கு பக்கத்துணை நீ இருப்பாய். நாடி வரும் தீவினைகள் ஓடிடவே நீ அருள்வாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். தேடி வந்த எந்தனுக்கு தேவி நீ தயை புரிவாய். ஆயிரவள்ளி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டம்மா. ஆயிரவள்ளி அம்மன் என்று பெயர் உனக்கு உண்டம்மா. இழுத்து கட்டி பார்த்த நூறில் எழில் மேவும் கோலம் கொண்டு இணைந்திடும் தூயவளே மாரியம்மா. இணைந்திடும் தூயவளே மாரியம்மா. என்றும் உன் துணையாய் வருமம்மா. என்றும் உன் துணையாய் வரும் அம்மா. பொங்கும் கடலாகி எரியும் அனலாகி, பொங்கும் கடலாகி எரியும் அனலாகி, எங்கும் காட்சி தரும் தாயும் நீயம்மா. எங்கும் காட்சி தரும் தாயும் நீயம்மா. ஞாயிற்று கிழமையிலே ராகு கால அர்ச்சனையில், ஞாயிற்று கிழமையிலே ராகு கால அர்ச்சனையில் போற்றி உனை வணங்கிடுவோர் பக்தர் பல கோடி உண்டு. போற்றி உனை வணங்கிடுவோர் பக்தர் பல கோடி உண்டு. ஆயிரம் ஆயிரம் அருளை தருமாம். ஆனந்த மழை தூவி நீயும் வாரும் அம்மா. ஆனந்த மழை தூவி நீயும் வாரும் அம்மா. ஞாயிற்றின் ஒளியாகி காரிருள் துயர் போக்கி, ஞாயிற்றின் ஒளியாகி காரிருள் துயர் போக்கி, ஞானமெங்கும் செழித்திடவே நல்லருளை தாரும் அம்மா. ஞானமெங்கும் செழித்திடவே நல்லருளை தாரும் அம்மா. மகமாயி அம்மா திரிசூலி, மகமாயி அம்மா திரிசூலி, நீயே கதி அம்மா அருள் புரிய வேண்டும் அம்மா. நீயே கதி அம்மா அருள் புரிய வேண்டும் அம்மா. ஆதரிக்கும் எங்கள் தாயே அணைத்திடவே வாரும் அம்மா. ஆதரிக்கும் எங்கள் தாயே அணைத்திடவே வாரும் அம்மா. ஆயிரம் தவறுகளை செய்திருந்தாலும் அம்மா மன்னித்து காத்திடும்மா எங்கள் மகமாரியம்மா. மன்னித்து காத்திடம்மா எங்கள் மகமாரியம்மா.
சிவாய நம. நம் அன்னையை பெறுவதற்கு இவ்வாறு அன்னையின் துதி பாடி அவளது பதம் போற்றி மகிழ்வோமாக.